Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asma rabani samayal. நம்ம சுவையான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வந்து ஆட்டுக்கால் நல்லா மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எதுக்கு மஞ்சள் தூள் போட்டோம்னாக்கா கிருமி நாசினிலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருப்போம். எங்கள் டேடி வந்து மார்னிங்கே போயிட்டு ரெண்டு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வந்து நம்ம ஃப்ரீயாக செய்கிறதுக்காக தான் பெரிய குக்கர் வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு ஆட்டுக்கால் செய்கிற மாதிரினாக்கா சின்ன உங்களுக்கு தேவையான குக்கர் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கரம் மசாலா போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போ பைசா கரம் மசாலா இல்லை இல்லை அதனால தான் வந்து நான் வந்து ஸ்பைசஸாக போட்டுக்கினேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணும் போட்டு அது பொரிஞ்ச உடனே மூணு பெரிய சைஸில் வெங்காயம் வந்து நல்லா நைஸ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்க வந்து வெங்காயம் வந்து போடுங்க. போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போடுங்க. தக்காளி வெங்காயம் போட்டு அதிலே அந்த எண்ணெயிலேயே மஞ்சள் தூள் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டுக்கால்லையே போட்டிருப்பாங்க அம்மா. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம போடுங்க, அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது மெயின் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் ஒன்றா வந்து கலந்து வர வரைக்கும் நல்லா நல்லா ஃப்ரை பண்ணணும். இருந்தாலும் இதுக்கு வந்து நம்ம அவ்வளோ இதுவாக வதக்க தேவையில்லை. நம்ம ஏழு எட்டு விசில் விட்றதுனால வந்து அதிலே கொல கொலன்னு ஆகிடும் வெங்காயம் தக்காளிலாம். இப்போ வந்து கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். என் அம்மா செய்கிற ஆட்டுக்கால் பாயாவை நான் எங்கேயும் சாப்பிட்டது இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருக்கும். கை எங்கள் அம்மா கை பக்குவம் அப்படியே எனக்கு வந்திருக்குங்க. நல்லா இருக்குது, நல்லா செய்வாங்க அம்மா. இதேமாரி செஞ்சு நீங்கள் பார்த்துட்டு எப்படின்னு டேஸ்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேங்க பேஜு. அந்த பேஜில் வந்து ரப்பு அஸ்மான்னு போட்டு உங்களுக்கு இந்த வீடியோ இப்போ பிடிச்சிருந்தாக்கா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு யூடியூப்பில் வந்து Asma rabani samayal வந்து நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பல் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு காரம் நல்லா தேவையான அளவு க போட்டு போட்டுங்க. காரம் உங்களுக்கு காரம் சாரமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால வந்து எங்கள் வீட்டில் அம்மா காரம் கம்மியாக போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அம்மா வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த ஆட்டுக்கால் வந்து போட்டு இந்த ஆட்டுக்கால் வந்து ஆட்டுக்காலும் இந்த மசாலா ஒன்றா வந்து கலந்து வரணுங்க. நான் கலந்து வந்துட்ட அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் இது எப்படி செய்கிறேன்னு. இதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. தண்ணி தாராளமாக ஊற்றினா தான் நம்ம வந்து எட்டு ஒம்பது விசில் விடணும். அது அந்த விசில் விடுவோம், தண்ணி அது க நல்லா வெந்து வரும், தண்ணி கரெக்டாக ஆகிடுங்க அதில். நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா வந்து தேங்காய் ஏற்கனவே வந்து ரசத்துக்காக அரைச்சி வச்சுருந்தாங்க தக்காளி. அதையும் அதோடு வந்து நம்ம தேங்காய் கசகசா இதோடு நம்ம முந்திரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட முந்திரி இல்லை, அதை நான் சேர்க்கல. இது தேங்காவும் கசகசாவும் நல்லா வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு பேஸ்ட்டு நான் போடுறேன். இதில் போட்டு ஒரு ஒம்பது பத்து விசிலுக்கு நம்மளுக்கு வரணுங்க. இது வந்து ஒம்பது பத்து விசில் வரணுங்க. வந்தால் தான் வந்து இந்த ஆட்டுக்கால் நம்மளுக்கு நைஸாக வெந்து வரும், சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இது கலந்து விட்டு நான் குக்கர் போட்டு மூடி ஒம்பது பத்து விசில் தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. ஏன்னா நான் பத்து விசில் நல்லா தீஞ்சிரும் நம்மளுக்கு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் இவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக வந்திருக்கு, நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம வந்து குக்கர் போட்டு மூடி எப்படி வந்து வெந்துருக்குதுன்னு நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி பதத்துக்குள்ள கொஞ்சம் த இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நம்ம தேங்காய் கம்மியாக இருந்தாக்கா தேங்காவும் நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைச்சி இதில் எங்கள் அம்மா வந்து தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.